கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏசாயா 48வது அதிகாரத்திலே 17வது வசனத்தை கூட நாம் வாசித்து ஜெபிக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து. அன்பானவர்களே, நம் தேவனாய கர்த்தர் நமக்கு ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். அவர் யோசனையிலும் ஆலோசனையிலும் பெரியவராய் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஒரு சில காரியங்களை குறித்து, இந்த காரியங்களெல்லாம் நாம் எப்படி செய்து முடிக்கப் போகிறோம், யாரிடத்தில் நாம் ஆலோசனை கேட்பது, யார் நமக்கு சமாதானமான வார்த்தைகளை சொல்லுவார்கள் என்று நம் இருதயத்துக்குள் அப்படியே நினைத்து கொண்டிருக்கலாம். நம் தேவனாய் கர்த்தர் அவர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவராக நம்மோடு கூட இருக்கிறார். வழி, நீ நடக்க வேண்டிய வழி இதுவே என்று நம் தேவனாய் கர்த்தர் நமக்கு வசனத்தின் மூலமாக நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு கற்றுக் கொடுப்பார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற இந்த வசனத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று இந்த வசனத்தையும் நமக்கு நினைப்பூட்டுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிறது உன் தேவனாய் கர்த்தர் நானே என்று நம்மோடு கூட மகிமையாக இடைப்படுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நாம் எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும், எந்த காரியங்களுக்காக வெளியிலே செல்பவர்களாக இருந்தாலும், கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து அவருடைய ஜீவனுள்ள வார்த்தை வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து நாம் நடப்பவர்களாக இருந்தோமானால் அந்த காரியங்களை நமக்கு நன்மைகளாக நம் தேவனாய் கர்த்தர் கைகூடி வர செய்வார். நான் கர்த்தர் நன்மையான காரியங்களை நமக்கு செய்ய வல்லமையுள்ள தேவனாய் நம்மோடு கூட தான் இருக்கிறார். நாம் அப்படியே ஜெபிக்கலாம் அன்பானவர்களே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட ஏசாயா 48வது அதிகாரத்திலே 17வது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து என்று இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தாவே நீர் எங்களுக்கு ஆலோசனை கர்த்தராயும் இருக்கிறவராகவே இருக்கிறீர் என்றும் இந்த வசனத்தின் மூலமாக எங்களோடு கூட இடைப்பட்டீரே, எங்களுக்கு நினைப்பூட்டினீரே, அதற்காக மனதார நன்றி செலுத்தி ஜெபிக்கிற சுவாமி. நீர் எல்லா விதத்திலும் எங்களுக்கு போதுமானவராயும் நீர் எங்களுக்கு சகாயம் செய்கிற தேவனாகவும் எங்களோடு கூட இருக்கிறபடியினாலே அப்பா நீர் எங்கள் ஆலோசனை கர்த்தராகவும் நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினாலே மனதார நன்றி செலுத்தி ஜெபிக்கிற சுவாமி. என் கிருபை உனக்கு போதும் என்ற இந்த வசனத்தை நீர் கொடுக்கிறீரே. ஆம் சாமி, அப்பா நீர் எல்லா விதத்திலும் எங்களுக்கு கர்த்தாவே போதுமானவராயும் உமது கிருபையுமே ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்கி வழி நடத்தி கொண்டும் இருக்கிறபடினாலும் மனதார நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.